பொதுவாக ஒரு வீட்டுக்கு போர்வெல் அல்லது கீழ்நிலை நீர்த்தொட்டி அப்படின்றது எங்கே அமைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு திசையில் அமைக்கணும் அப்படின்னு ஆல்ரெடி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த வடகிழக்கு திசையில் எங்கே அமைக்கணும், எங்கே அமைக்கக்கூடாது, அப்படி அமைச்சா அதோட ரிசல்ட் என்ன? ஸோ அதுதான் இந்த பதிவு. பொதுவாக உங்கள் வீட்டினுடைய வடக்கு திசையில் வடக்கு திசையோட மொத்த நீளம் உதாரணத்துக்கு ஒரு முப்பது அடி நீளம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை மூணு பங்காக பிரிங்க. மூணு பங்காக பிரித்தா பத்து பத்து அடியாக வரும் இல்லையா? அப்போது அந்த கிழக்கை ஒட்டிய வடக்கு திசையில் கிழக்கை ஒட்டிய முதல் பத்து அடிக்குள்ளே போர்வெலோ அல்லது கீழ்நிலை நீர்த்தொட்டியோ அமைக்கலாம். அது வீட்டுக்கு வெளிப்புறத்தில் தான் அமைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கு திசை தானே அப்படின்றதுக்காக வீட்டுக்கு உள்புறத்திலேயோ அல்லது வடக்கை ஒட்டிய கிழக்கு திசையிலையோ அமைக்கிறது அப்படின்றது நல்லதில்லை. அப்படி அமைச்சா அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டுடைய நிர்வாக அதிகாரம் அப்படின்றது அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவியினோட கையில் தான் இருக்குது. அப்போ குடும்ப தலைவர் என்ன ஆனார் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அதற்கான விளக்கத்தை நம்ம இன்னொரு பதிவில் பார்ப்போம். அந்த வீட்டு பிள்ளைகளை நீங்கள் ஒரு விஷயம் கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அம்மாவை கேட்டு தான் சொல்லணும், அம்மா தான் முடிவெடுக்கணும், அம்மா சொன்னால் தான் செய்வோம் அப்படின்ற ஒரு பதில் தான் அந்த பிள்ளைகள்கிட்ட கூட வரும். ஸோ இதற்கான காரணம் பாரம்பரிய வாஸ்து ரீதியில் இதற்கான காரணம் என்ன? ஸோ நம்ம சேனலில் பாரம்பரிய வாஸ்து ரீதியில் இதற்கான காரணம் என்ன அப்படின்றத கூடிய சீக்கிரம் தெரியப்படுத்த இருக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், பாரம்பரிய வாஸ்து அப்படின்ற ஒரு மெசேஜை டைப் பண்ணுங்கள். ஸோ நன்றி நண்பர்களே.